சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரமா பேசுகிறேன். இப்போ முக்திக்கான பாதை முதல் பாகம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வகுப்பை ஆரம்பிக்கிறேன். இந்த முக்தி அடைவதற்கான பாதையில் யார் பயணம் செய்ய தயாராக இருக்கீங்களோ அவங்க மட்டும் இந்த பாடத்தை தொடர்ந்து கவனிக்கணும். இதில் விருப்பம் இல்லாதவங்க இதை நீங்கள் பார்க்கணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. சரி, இப்போ முன்னாடி பதிவில் நான் சொல்லியிருந்த மாதிரி நீங்கள் இந்திரியங்களை எல்லாம் சுத்தம் பண்ணணும், கட்டுப்பாடுகள் நிபந்தனைகளை எல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும். 48 நாட்கள் முடிஞ்சதுக்கு பிறகு 48வது நாள் உங்களுக்கு விபூதி தீட்சை கொடுக்கப்படும். முதல் தீட்சை அதுதான். இந்த இரத்த சுத்திகரிப்பு, இந்திரிய சுத்திகரிப்பு இதெல்லாம் முடித்ததுக்கு பிறகு விபூதி தீட்சையை நீங்கள் எடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு ருத்ராட்சம் அறிவிக்கப்படும். இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் அறிந்து புரிந்து அது பற்றின விஷயங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ருத்ராட்சத்தினுடைய மகத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அதை நீங்கள் சுத்தி செய்து பூஜை பண்ணி கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான மந்திர உபதேசம் செய்யப்படும். அதாவது உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கான பிறப்பு அம்சத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க இந்த பூமிக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்து எதை நீங்கள் சாதிக்க தயாராக இருக்கீங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான காரியங்கள் சித்தி ஆகும். ஏன்னா ஆன்மீகம் நான் ஏற்கனவே பல பதிவில் சொல்லியிருக்கிறேன், ரொம்ப பெரிய கடல் மாதிரி. இவ்வளோ பெரிய கடலில் உங்களுக்கானது எது, உங்களுக்கு எதை நீங்கள் நோக்கி போக போகிறீங்க, எந்த மாதிரியான பயிற்சிகளை நீங்கள் எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு நீங்கள் எப்படி பயன்பட போகிறீங்க, இந்த உலகத்துக்கு சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி உங்களுக்கு தேவையானதை தேர்வு முதல்ல செஞ்சுக்கணும். அதை தேர்வு செய்ததுக்கு பிறகு அதற்கான தெய்வங்கள் என்ன, அதற்கான மந்திர உபாசனைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டமாக நீங்கள் வாழை பூஜை செய்யணும். இந்த வாழை பூஜைங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த பூஜை. இந்த வாழை பூஜை செய்கிறதுக்கு முதல்ல நீங்கள் வாழையை பற்றி தெரிஞ்சுக்கிறது அவசியம். தேவி அம்மனுடைய அவதாரம். அம்பாளை நீங்கள் ஒரு சிறு குழந்தையாக பாவித்து வழிபாடு செய்யணும். இந்த வாழையை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எத்தனை அம்மன் அவதாரங்கள் இருக்கோ அத்தனை அவதாரங்களை நீங்கள் பூஜை பண்ணின பலன் கிடைக்கும். ஏன்னா அத்தனை அவதாரங்களும் இந்த 10 வயது சிறுமியினுள் அடக்கம்.
இந்த அம்பாளை சித்தர்கள் வழிபாடு செய்யாமல் எந்த விதமான சக்திகளையும் அவங்க அடைஞ்சதாக வரலாறே வந்து இல்லை. வெறும் சிவனை வழிபட்டாலும் சக்தி வராது. சக்தியை மட்டும் வழிபட்டு சிவத்தை ஒதுக்கினாலும் வந்து எந்தவித பலனும் வந்து இருக்காது. சிவசக்தி இருவரையும் சேர்ந்தே வந்து வழிபாடு செய்யணும். இந்த வாழையை நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் சிவம், சக்தி, அம்பாளனுடைய அத்தனை அவதாரங்கள் அத்தனையும் வந்து உள்ள அடக்கமாக இருக்கும். அவ்வளவு ஒரு மகத்துவம் வாய்ந்தவங்க, சக்தி மிக்கவங்க இந்த வாழை. இவங்களுடைய சக்தி வடிவங்களை கண் கொண்டு பார்க்கவே முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு பெரிய பிரகாசமாகவும் பெரிய அளவில் ஒரு உருவமாகவும் இருக்கும். அதனால தான் இவங்களை 10 வயசு சிறுமியாக வந்து வச்சு வழிபாடு வந்து சித்தர்கள் செஞ்சாங்க. அதீத ஞானம் உடையவங்க இவங்க. இவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதே உங்களுக்கு தகுதியானது எது, ஒரு சாதகர் அவங்கள நோக்கி வராரு அப்படின்னு சொன்னால் அந்த சாதகர் எதை அடையிறதுக்கு தகுதியாக இருக்காரு, அவருக்கு எதை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத வாழை தாயார் வந்து நிர்ணயம் பண்ணிடுவாங்க. இவங்களுக்குன்னு மந்திரங்கள் இருக்குது. இவங்களை உபாசனை செய்கிறதுக்கான நேர காலமும் வந்து இருக்குது. அதை பற்றியெல்லாம் தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். எந்த ஒரு சாதகர் முக்தி பாதையை நோக்கி போகிறதுக்கு ஒரு இறை மார்க்கத்தை, ஆன்மீக வாழ்க்கையை தேர்வு செய்கிறவங்களும் அவங்க இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முறையாக வந்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் குரு இல்லாமல் எந்த ஒரு கல்வியையுமே நீங்கள் கற்றுக்க முடியாது. அதுவும் இந்த ஆன்மீக கல்விக்கு கட்டாயமாக குருவின் துணை வந்து வேணும். நீங்கள் புக்கு படிக்கிறதுனாலேயோ மீடியாக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுனாலேயோ ஞானத்தையும் சித்தியையும் வந்து அடைஞ்சிட முடியாது. குருவினுடைய நேரடி பயிற்சி கட்டாயமாக வேணும். எந்த ஊரில் இருந்தாலும் நேரில் வந்து தான் பயிற்சி வந்து எடுத்துக்கணும். தேடி தான் வந்து போகணும். ஆன்மீகத்தை தேடி, உண்மையான விஷயங்களை தேடி கடல் கடந்து, நாடு கடந்து, தேசம் கடந்தெல்லாம் போய் அலைஞ்சு தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க. நீங்கள் இந்த சென்னையில் இருக்கிற வண்டலூருக்கு வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எங்கே இருந்தாலும் பயிற்சியை வந்து அடையிறதுக்கு நேரில் தான் வந்து வரணும். சரி, இப்போ இந்த வாழை வழிபாடை நீங்கள் தொடங்குறதுக்கு முந்தி வாழைக்கான மந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அகாரம், உகாரம், சிகாரம் அப்படிங்கிற மூன்றெழுத்து ஓங்கார மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். ஓம், இந்த ஓம் அப்படிங்கிறது தான் வாழையினுடைய முதல் மந்திரம். இந்த வாழை வந்து எங்கே வந்து இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புலையே வந்து இருப்பாங்க. ஓம் உச்சரிக்கும் பொழுது தான் இந்த வாழையினுடைய உடம்புல எங்கே தங்கியிருக்காங்க அப்படிங்கிற அந்த உணர்வையே வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இந்த வாழையினுடைய மந்திரத்தை வந்து நீங்கள் 3 அட்சரமாக வந்து பிரிக்கலாம். வாயில் வந்து வெளியில் சத்தமாக சொல்கிறது, உதடு மட்டும் முணுமுணுக்கிற மாதிரி சொல்கிறது, மனசுக்குள்ளேயே வந்து சொல்கிறது. இந்த மாதிரி நீங்கள் 3 வகையாக அந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த அகாரம், உகாரம், சிகாரம் அப்படிங்கிற இந்த 3 எழுத்தினுடைய சுருக்கம் வந்து ஆ உ இம். இந்த ஆ உ இம்மை தான் வந்து ஓம் அப்படிங்கிற வரியில் நாம் சொல்கிறோம். முதல் மந்திரம் வந்து இதுதான். ஓம் மந்திரத்தை முதன் முதலில் தீட்சை பெற்ற ஒருவர் உச்சரிக்கும் பொழுது சில நிபந்தனைகள் இருக்குது. அது ஒரு இருட்டு அறையில், பிரம்ம முகூர்த்தத்தில் இருட்டு அறையில், சத்தம் எந்த விதமான சத்தமும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு அறையில் நீங்கள் அமர்ந்துக்கிட்டு ஒரு மூளை, ஏதாவது ஒரு மூலையில் சின்ன அகல் விளக்கை நீங்கள் ஏற்றி வைக்கணும். அந்த விளக்கை ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 8 நிமிஷம் உத்து வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, உத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அந்த விளக்கை நீங்கள் அமைச்சிடணும். அந்த விளக்கை அணைச்சிட்டு பிறகு நீங்கள் உங்கள் எதிரில் இருக்கிற செவுத்தை நீங்கள் உத்து பார்க்கணும். அந்த மாதிரி நீங்கள் செவுத்தை உத்து பார்க்கும் பொழுது ஒரு சூக்ஷம வடிவம் வந்து உங்களுக்கு அந்த செவுத்தில் உங்களால் பார்க்க முடியும். அதுதான் உங்களுடைய ஆறாவின் நிறம், ஆறாவின் வடிவம். இந்த வடிவத்தில் தான் வாழை தேவி உள்ள அடங்கியிருக்காங்க. இதை நீங்கள் பயிற்சியின் போது உணர முடியும். முதலில் இந்த நிலையை நீங்கள் எட்டி இந்த அனுபவத்தை நீங்கள் உணர்ந்து இந்த ஓம் மந்திரத்தை நீங்கள் தினமும் 1 மணி நேரம், அதாவது 60 நிமிஷத்துலேருந்து 90 நிமிஷம் வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உட்கார்ந்து நீங்கள் தினமும் இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். இதே மாதிரி 108 தடவை வந்து நீங்கள் சொல்லணும். சொல்லி நீங்கள் எத்தனை நாட்கள், மேக்சிமம் வந்து ஒரு 90 நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராணாயாமத்தின் மூலமாக உங்களுடைய காற்றைகள், உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா விதமான தச வாயுக்களையும் நீங்கள் சுத்தம் பண்ணிக்கணும். இந்த பிராணாயாமத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது, இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது, தினமும் உங்களுடைய ஆறாவை சுவற்றில் நீங்கள் காணும் பொழுது 90 நாட்கள் இந்த பயிற்சி முடிக்கிற சமயத்தில் நீங்கள் உங்களுடைய தச வாயுக்கள் அத்தனையும் சுத்தமாகி இருக்கும். பரிபூரணமாக இந்த அனுபவத்தை நீங்கள் உணர முடியும். இதுக்கு அப்புறம்தான் நீங்கள் எந்திரம், மந்திரம், தந்திரம் அப்படின்னு சொல்லி 3 பிரிவுகள் இருக்குது. இந்த எந்திரம் வேணுமா, மந்திரம் வேணுமா, தந்திரம் வேணுமா, எதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பாதையை வந்து அதுக்கப்புறம்தான் நிர்ணயிக்க முடியும்.
அதுக்கப்புறம் அந்தந்த மார்க்கத்தில் நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய வழிகளை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதையெல்லாம் கடைபிடிக்கிற காலம் முழுவதும் அசைவ உணவு எடுத்துக்கவே கூடாது. சைவ உணவு மட்டும்தான் எடுத்துக்கணும். அதிலும் பழ வகைகள், பழ சாறுகள் தான் நீங்கள் அதிக அளவில் உணவாக எடுத்துக்கணும். ஒரு வேளை மட்டும்தான் நீங்கள் ரைஸ் வந்து சாப்பிடணும். மற்ற வேளைகள் எல்லாமே நீங்கள் பழச்சாறுகள் தான் எடுத்துக்கணும். எண்ணெய் பலகாரம், எண்ணெய் பட்சணம் எல்லாம் நீங்கள் அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. சைவத்திலேயே எண்ணெய் பலகாரம் வந்து அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. நீராகாரம், மோர், இளநீர், பழங்கள், இந்த மாதிரி கீரைகள், காய்கறிகள் இதை தான் நீங்கள் அதிக அளவில் சாப்பிடணும். அன்னம் வந்து ஒரு வேளை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். கடுமையான சில நிபந்தனைகள் வந்து இருக்குது. இந்த நிபந்தனைகளை எல்லாம் பின்பற்றி இந்த விபூதி தீட்சையை எடுத்து வாழை பூஜையை வந்து முடித்து வாழைக்கான ஒளியை நீங்கள் கண்டு அந்தனுள் இருக்கக்கூடிய அந்த மந்திரங்களை எல்லாம் நீங்கள் உச்சரித்து இந்த 3 மாத காலம், அதாவது முதல் 48 நாட்கள் முடிஞ்சு அதுக்கு பிறகு 90 நாட்கள் இந்த மந்திரங்களை எல்லாம் நீங்கள் உச்சரித்து முடித்ததுக்கு பிறகு தான் எந்திரம், மந்திரம், தந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 முக்கோண பீடம் வந்து உங்களுக்காக பிரிக்கப்படும். அந்த 3 முக்கோண பீடத்தில் நீங்கள் தொடர்ந்து எதை நோக்கி போக போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு பயிற்சியாக சொல்லிக் கொடுக்கப்படும். சரி, அடுத்த பதிவில், அதாவது இரண்டாம் பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். சிவாய நம, சித்தாய நம. இதுதான் வந்து மூல மந்திரம். இந்த மந்திரத்தை யார் வேணும்னாலும் சொல்லலாம். அதிலும் குறிப்பாக தியானம் பழகிறவங்க, தியானத்தின் பாதையில் இருக்கிறவங்க இந்த சிவாய நம, சித்தாய நம, ஓம் நம சிவாய இதுவும் வந்து சொல்லலாம். மேலும் சில நல்ல தகவலோட இரண்டாம் பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.